Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான ஒரு மட்டன் சாப்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான மிளகு காரத்தோட இந்த சாப்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகும்பொழுது நம்ம இந்த மாதிரி எடுத்துக்க ஹெல்த்தியான ஒரு மார்கண்டமாக எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி கட் பண்ணி தர, நம்ம சாப்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி கட் பண்ணி தருவாங்க. சூப்பராக இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் சாப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மார்கண்டம் சொல்லக்கூடிய இந்த மட்டன் சாப்ஸ், அதாவது வந்து ம சாப்ஸுக்குன்னு கேட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி தருவாங்க. ஐஸ்கிரீம் மாதிரி குச்சி மாதிரி இருக்கும். ஒரு சைடு பிடிச்சி ஒரு சைடு சதை இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எலும்பும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இந்த இரும்பு கடாயோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, கிலோ கணக்கில் தான் இது. இது வந்து மொத்தமே வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா தான் ஆச்சு இந்த கடாய். ஆனால் இது வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு நூறு வருஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம், தலைமுறையாக வச்சுக்கலாம். இது வந்து நல்லா பழகிடுச்சுன்னு வைங்களேன். முட்டை நீங்கள் ஆம்லேட் ஊற்றும் போது கூட அப்படியே ஒட்டாமல் அப்படியே திருப்பி போடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப இது. இது எப்படி பழகலான்றதை நான் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது அப்புறமா ஒரு வீடியோவாக எடுத்து சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். மட்டன் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா நான் வந்து ஒரு ஒரு ஐநூறு கிராம் நான் எடுத்திருக்கேன், அதாவது ஆஃப் கேஜி. அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் போதும் சீரகம். நம்மளுக்கு மிளகு வந்து அதிகமாக போடுங்க. நல்லா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து மிளகு போடலாம். ஏன்னா மிளகு காரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தனியா வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அந்த மாதிரி நீங்கள் போட்டால் போதும். சாப்ஸுக்கு மெயினாக நம்ம கத்திரிக்காய் சாப்ஸ் செய்கிறதுனாலும் சரி, எந்த சாப்ஸ்னாலும் இதுதான் மெத்தடு. சீரகம், மிளகு, சோம்பு, தனியா இதெல்லாமே இருக்கணும். அப்போ தான் அந்த சாப்ஸ் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், இது நல்லா இப்போது எண்ணெயில் நல்லா அந்த வாசனை நம்மளுக்கு வரும். அந்த அளவுக்கு தீயை மட்டும் விடக்கூடாது. சிம்மில் வச்சு தான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டேஸ்ட் நல்லா கிடைக்கணுன்னா சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு வெங்காயம் நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த வெங்காயம் நல்லா செவந்து வரணும். அடுத்தது காஞ்ச மிளகாய். இந்த மிளகாய் வந்து நல்ல காரம், இப்போ புதுசாக வருது. இது நல்ல காரமாக இருக்குது இந்த மிளகாய். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. சைஸே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், மீடியம் சைஸில் இருக்கும். இது காரமாக இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன்.
பச்சை மிளகாய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெடிக்கும். கீறிட்டும் இல்லை உடச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ அவசரத்துக்கு நம்ம அப்படியே செய்யலாம். பாருங்கள், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ரொம்ப தேங்காய் போட வேணாம். உங்களுக்கு ரொம்ப தேங்காய் வாசனை பிடிக்கும்னா நீங்கள் போடலாம். பட் ஆனால் அது குழம்பாயிடும். நம்மளுக்கு வந்து ஒரு கிரேவி டெக்ஸ்சரில் தான் வரணும் சாப்ஸுன்றது. அதனால் ஒரு ரெண்டு சில் மட்டும் நான் எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை பாருங்கள், ரொம்ப சின்ன துண்டு. ரொம்ப நம்ம வந்து மசாலா சேர்க்குறோம்னு அதிகமாக சேர்த்துட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது திகட்டிடும். அதனால் கரெக்டாக சேர்க்கணும். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதே மாதிரி ஒரு அரை தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாயி, கேஸ்ட்ரு ஆயில், அதாவது வந்து தண்டவாளம் கடாய், தவான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது பழகுற வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழகிச்சுன்னா ஒரு நம்மளுக்கு தலைமுறையாக அதை யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம இப்போ வந்து ஈஸியாக வரணுன்றதுக்காக தான் நம்ம நான்ஸ்டிக்கு சில பேர் வாங்கி வச்சுக்கிறோம். நம்ம அது சம்டைம்ஸ் எப்பயோ ரேராக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இரும்பு கடாயில் செய்யும்பொழுது நம்ம வழித்து வச்சிடணும். உடனே சுட சுட இருக்கும்போது சூடாக அப்படியே அதுலேயே வச்சு மூடிட்டோம்னா கால நேரம் மாறிடும், கருப்பாயிடும். அது செஞ்சு முடித்தோடனே நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது நல்லா வந்து இப்போ வதங்கிடுச்சு. இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சி கப்பில் போட்டு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பேன் வச்சு எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே நம்ம போட்டுட்டு இதில் வந்து ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கறி கறி லீவ்ஸ் வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது வதங்கின பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சோம்பு விழுது இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். அப்படியே இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் இல்லை நான் அரை டீஸ்பூனு மஞ்சள்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மஞ்சத்தூள் உப்பு வதக்கத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ மிளகா பொடி, கரம் மசாலா இது எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், அரைச்சி வச்ச பேஸ்ட் இது இருக்குது. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. மிளகு காரம் தான் சாப்ஸுக்கு வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாப்ஸ் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் கத்திரிக்காவும் செஞ்சு பார்க்கலாம். கத்திரிக்காய், இது காலிஃப்ளவரு, இது எல்லாமே நீங்கள் சாப்ஸ் செஞ்சு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மசாலாவில் என்னெல்லாம் சேர்த்தோமோ அதை அப்படியே சேர்த்து பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
மூடி போட்டு வச்சிட்டோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்க, இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் நம்ம அலசி வச்ச இந்த மட்டன் பீஸ் நல்லா ஒரு ஃபோர் டைம்ஸ் நல்லா எதுவும் அதில் இல்லாத மாதிரி நம்ம இந்த இருந்து அப்படி லைட்டாக அப்படி ஏதாவது கொழுப்பு மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை எடுத்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலேயே தண்ணி ஊற்றாமல் நம்ம கலரி விடலாம். அப்போ தான் காரம் பிடிச்சி வரும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படி கலரி விட்ருக்கேன். திருப்பி ஒரு இனுக்கு பச்சை கருவேப்பிலை வந்து நம்ம இனுக்கு ஒன்று போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு இந்த மிக்சி கப்பு அலசின தண்ணி நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா வந்து சாப்ஸ் மாதிரி நம்மளுக்கு வரணும், ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரணும். பாருங்கள், இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஓரெல்லாம் எடுத்து விட்ருங்க. ஒரு எனக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், நல்ல இது கடையில் வந்து வல்லாட்டு கறி தான் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து ஒரு விசிலையே எனக்கு வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். உங்களுக்கு வந்து எப்படி வேகுதோ அந்த அளவுக்கு விசில் கொடுத்துக்கோங்க. அது மூடி போட்டு நம்ம ஒரே ஒரு விசில் இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்முடைய மட்டன் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துப்போம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் பீஸ் எப்படி வெந்திருக்குன்னு காமிக்கிறேன். ஒரே ஒரு விசிலில் தான் வெந்தது. பாருங்கள், சூடாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மிளகு வாசனை மட்டும்தான் இருக்கணும். நம்ம போட்ட அந்த காஞ்ச மிளகாலாம் காரத்துக்காக போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.